ஆ படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரியலி ஒரு நைஸ் மூவி, நல்ல என்டர்டைன்மெண்ட் மூவிங்க. படத்தை பற்றி சொல்லணும்னா படத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோங்க. வீரமற்ற வேகம் கோழைத்தனம், வேகமற்ற வீரம் முரட்டுத்தனம் அப்படின்பாங்க. அந்த வீரத்தையும் வேகத்தையும் கூட கொஞ்சம் பணபலம் இருந்தால் பணம் பாதாள வரைக்கும் பாயின்பாங்க. அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சைமன்டேனியஸாக கொண்டு வந்த படம் தான் இதை சொல்லலாம். படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்குதுங்க.
ஆ நல்லா சூப்பராக இருக்கு.
பிடிச்ச சீன் என்ன சார்?
நல்லா
அம்மா, படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பராக இருக்குங்க. நல்லா பிடிச்ச சீன் க இல்லை, அவங்க தான் சொன்ன மாதிரி கடைசி சீன் அந்த அண்ணன் தம்பிங்க எல்லாம் ஒட்டுக்கா சேர்றாங்களே, ரொம்ப சீன் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்ச சீன் நம்ம படத்துல
ரொம்ப நல்லா இருக்கு.
சாங் மியூசிக் நல்லா இருக்கு.
நியூ நல்லா இருக்கு.
சூப்பருங்க.
சூப்பர்.
அது கட்டி கையும் காலையும் ரெண்டையும் கட்டி வச்சு அவ்வளோ நேரம் ஃபைட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சூப்பராக இருந்தது சார். பிரமிச்சு போயிட்டு பிரமிச்சு போயிட்டு.
அல்லு அர்ஜுன் ஆக்டு சூப்பராக சூப்பராக இருக்கு.
கொடுத்த காசுக்கு ஒர்த்தா?
ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்த காசு வீணா போல.
பணத்தை வச்சு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் இதில் பண்ணியிருக்காரு.
படத்துல பிடிச்ச சீன் என்ன?
படத்தில் பிடிச்ச சீனு ஆக்ஷன் தாங்க. அவர் சொல்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு சாரின்ற ஒரு விஷயத்தை ஒன்று கேட்டுருவாருங்க. அந்த சாரி கேட்டது எவ்வளோ பெரிய தவறுன்றதை வந்து அடுத்த நிமிஷம் அதை ரெக்டிஃபை பண்ணுன்றதுக்காக அடுத்த விஷயம் அவர் செய்யக்கூடிய விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சீனு. அதை நான் இதில் சொல்கிறத விட நீங்கள் தியேட்டரில் படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்காது, நல்லாயிருக்கும் அந்த சீனு.
கிளைமேக்ஸ் ஃபைட் எப்படி இருந்துச்சு?
கிளைமேக்ஸ் சீனு இது எதிர்பார்க்கவே இல்லைங்க. கிளைமேக்ஸ் ஃபைட்டு முடிஞ்ச பிறகு ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் சீன் வந்து ரொம்ப ரொம்ப அப்சல்யூட்லி வெரி சூப்பருங்க. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் கட்டி போட்டுருவாங்க. ஆனால் அவர் கை காலை கட்டி போட்டு வாயிலே கடிச்சு கடிச்சு ஃபைட் பண்ணுறாரு. இது மாதிரி ஒரு ஃபைட் சீன் இந்திய சினிமாலே இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். அண்ட் then கிளைமேக்ஸில் தன்னோட ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ் அதோடைய கமிட்மெண்ட் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. படம் ஹாலிவுட், கோலிவுட், பாலிவுட், டாலிவுட் எல்லாருமே கொண்டாடப்படுற படமாக இது நிச்சயமாக இருக்கும்.
ப்ரோ, படம் எப்படி இருந்துச்சு
படம் நல்லா இருந்துச்சு.
சார்? படம் பிடிச்ச சீன் என்ன படத்துல?
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆ இல்லை இல்லை நல்லா இருக்கு படம், அவ்வளோதான், சூப்பராக இருக்கு.
படத்துல பிடிச்ச சீன் என்ன? நான் பிடிச்ச சீன் என்ன படத்துல?
படம் நல்லா இருக்கு, ஃபேமிலியாக உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கு.
யாராவது கெஸ்ட் வர்றாங்க?
விஜய் தேவரகொண்டான்றது யாருன்னே எனக்கு தெரியாதுங்க. தமிழ் படம்லாம் எனக்கு சில இதெல்லாம் தெரியாது இந்த இடத்துல.
ஹீரோயின் எப்படி பண்ணிருக்காங்க?
ஹீரோயின் ஹீரோயின் வந்து அந்த அம்மா வாங்குற சம்பளத்துக்கு மேலே நல்லா நடிச்சிருக்குங்க. ராஷ்மிகா ராஷ்மிகா மந்தானா அந்த அம்மா வாங்குற சம்பளத்துக்கு மேலே ரொம்ப நல்லா நடிச்சிருக்குதுங்க.
எப்படி எதை சொல்றீங்க?
அவ்வளோ நல்லா ஆக்டிங் ஆக்டிங் டான்சிங்.
ஸ்ரீலீலான்னு ஒரு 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 பாட்டுக்கு வருவாங்க.
ஆமாம், ஒரு பாட்டு ஒரு நடிகை வந்து அந்த நடிகை ஏதோ படத்தில் சிம்பு படத்தில் பார்த்தேன்னு நினைக்கிறேன். அந்த நடிகை அது சரியா எனக்கு சொல்ல தெரியல.
ஸ்ரீலீலா ஃபேமஸ். எப்படி அவங்க டான்ஸ்?
அந்த நடிகையோடைய இது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இவருடைய டான்ஸ் நல்லா இருக்குதுங்க. அப்புறம் இந்த ஸ்டைல் இந்த பக்கம் இருக்கிறது அதெல்லாம் ரொம்ப நடிச்சிருக்காரு.
சமந்தாவும் நல்லா இருந்துச்சா?
அந்த ஸ்ரீ ஸ்ரீநிலாவோடைய டான்ஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கு.
இல்ல இல்ல
ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
மூன்றரை மணி நேரம் படம் டைம் போறது தெரிஞ்சா இல்ல ஸ்பீடா போயிடுச்சா படம்?
படம் ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இன்ட்ரோல் வேணும்னு நினைப்பேங்க.
ரெண்டு படம் பார்த்த மாதிரி
ரெண்டு படம் பார்த்த மாதிரி படம் போயிட்டே இருக்குதுங்க. நேற்று ஈவினிங் படம் பார்த்தேன், ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டே இருக்கு. எனக்கு என்ன சொல்றதுங்க, படம் பார்த்துட்டு எப்படா இன்ட்ரோல் வரும் வரும்னு வச்சு இன்ட்ரோல் வச்சு, ஆனால் போர் அடிக்காம தான் போகுது. இன்ட்ரோலுக்கு மேலே ஒரு கிளைமேக்ஸ் முக்கியமான சீனு, அந்த சீன் முடிஞ்ச பிறகு படம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சா அதுக்கு மேலே தான் படமே இன்னும் ஸ்டார்ட் ஆகி போயிட்டே இருக்குது. ஃபேமிலி கமிட்மெண்ட் சென்டிமெண்ட் சீன் அப்படியே போயிட்டே இருக்கு.
ஃபேமிலி சீன் நல்லா இருக்கு. பகத் பாசில் எப்படி படிச்சிருக்காரு நடிச்சிருக்காரு?
பகத் பாசில் வந்து மிரட்டி இருக்கேன்னு சொல்லலாம். ஆனால் அவ்வளோ மிரட்டி இருந்து தூள் கிளப்பி கடைசியில் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் அவரோட டெத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூசைட் மாதிரி இருக்குது. அது அது மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது. மற்றபடி நல்லா போணுச்சு. பகத் பாசில் நல்லா மிரட்டுற தோரணை நல்லா கொண்டு போனார். அவருடைய மொட்டை மண்டை, அவரோட பேச்சு ஸ்டைலு, ஒரு காவல்துறையோட மிடுக்கு, எல்லாத்தையும் ஒடுக்கிறது எல்லாமே தூள் கிளப்பினாரு. என்ன கொஞ்சம் மடக்குன்னு முடிஞ்சிட்டாரு, அவ்வளோதான் வித்தியாசம்.
அடுத்த பாட்டு பிடிச்ச சீன் என்ன படத்துல?
எல்லாமே இதுதான், மாசு தான் படம். நல்லா இருக்கும்.
லீட் எப்படி வைப்பா கொடுத்துருக்காங்க?
பார்ட் த்ரீ வருதுன்ற மாதிரி தான் வந்துச்சுங்க இது. பார்ட் த்ரீல அடுத்தது வந்து சென்ட்ரல் லெவலில் படம் வரப்போகுது. வில்லனுங்கள்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி லீட் கொடுத்துருக்காங்க.
கூஸ்பம் சீன்லாம் இருக்கா? கூஸ்பம் உண உணர்ச்சி ஒரு கூஸ்பம் சொல்லுவாங்க.
குஸ் ஆ உணர்ச்சிகள்லாம் உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் ரொம்ப இருக்குங்க. என் பக்கத்தில் உட்காந்து கூட ஒருத்தர் ஒரு சீன் அழுதுட்டாரு. கடைசியில் அவங்க அண்ணன் கூட சேர்ந்தோடனே அவங்க அண்ணனும் தம்பியை வந்து கடைசியாக அண்ணன் கூப்பிட்டோன்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணாரு. என்னங்க அண்ணன் இந்த மாதிரி பாசமா இருக்காங்கன்னாரு. ரொம்ப சென்டிமெண்ட்டாக கடைசியில் முடிச்சு ஃபேமிலியில் அவருடைய அண்ணன் பொண்ணுடைய கல்யாணத்தில் போய் ஃபேமிலியாக இருந்து சென்டிமெண்ட்டாக முடிக்கிறது தான் கதைங்க. ஆக்ஷன் மூவியாக போய் கடைசியில் ஃபேமிலி மூவியாக முடிக்கிறாங்க.
தெலுங்கு மசாலா தமிழ் ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகும்.
தெலுங்கு மசாலா இருந்தாலும் நல்ல கதைகளை வந்து எல்லாம் தமிழ்நாடு நம்ம தமிழர் வந்தவரை வாழ வைக்கிற தமிழகங்க. இந்த படத்தை வந்து நல்ல படத்தை வாழ வைக்க மாட்டோமா? வரவேற்கிறேங்க.
தமிழ் டைரக்டர் என்ன சொல்றீங்க? இது மாதிரி படம் வந்து இது மாதிரி கொடுக்க மாட்டேங்கிறாங்க தமிழ்ல. ஏன்னா அந்த படம் பார்த்தீங்கன்னா அதிக வசூல், ஒரே நாள்ல வந்து இரநூத்தி தொண்ணூத்தி நாலு கோடிங்கிறாங்க. அது மாதிரி தமிழ் டைரக்டருக்கு என்ன சொல்றீங்க?
தமிழ் டைரக்டர் இதை விட திறமைசாலிகள்லாம் இருக்காங்க. ஆனால் என்னன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு நல்ல நல்ல டைரக்டர் நம்ம தமிழ்நாட்டில் நல்ல டைரக்டர்ஸ் இருக்காங்க. என்னன்னு தெரியல, ஏதோ பேட் லக் டைம்னு நினைக்கிறேன். Better luck to next time. இன்னும் ஃபியூச்சரில் இனிமேல் தமிழ் டைரக்டரும் ஆதிக்கம் செலுத்துவாங்க, அதை நம்பிக்கை வைப்போம்.
ஏன்னா தொடர்ந்து இரநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி கிளாப் பில்டப்லாம் விட்டாங்க. இந்த படம் எப்படி அடிக்குமா?
என்ன படம் சொன்னீங்க?
இல்ல ரெண்டாயிரம் கோடி அடிக்கல, சில படம் சொன்னாங்க.
ஆமா சொன்னீங்க சொன்னீங்க ஆமாம் ஆமா. அந்த
அது மாதிரி இந்த படம் வந்து இந்த படம் அடிக்குமா?
இந்த படம் ரெண்டாயிரம் கோடி அடிக்குமான்னு தெரியாதுங்க.
அந்த அளவுக்கு
ஐநூறு கோடிக்கு மேல அடிக்கின்றது உறுதியா நம்பலாம். ஐநூறு கோடிக்கு சபோ அதிகமாகவே வரும், அது நம்பலாம்.
என்ன கிளைமேக்ஸ் ஃபைட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
பிடிச்ச சீன் என்ன படத்துல? மூ மூணு மணி நேரம் போனது தெரியும்.
ஆ ஃபஸ்ட் ஹாப்பு கொஞ்சம் பொறுமையாக போணுச்சு. கிளைமேக்ஸ் ஃபைட்டு சூப்பராக இருந்துச்சு.
மியூசிக்ல எப்படி இருந்தது? டான்ஸ் எப்படி இருந்தது?
ஆ சூப்பராக இருந்துச்சுண்ணா.
இருந்தாலும் ஃபஸ்ட் பார்ட்டு ரேஞ்சு வரலண்ணா எனக்கு. படம் சூப்பராக தான் இருக்குது. எனக்கு பர்சனலாக ஃபஸ்ட் பார்ட் அளவுக்கு வரல படம், ஆனால் சூப்பராக இருக்குது.
ஸ்ரீலீலா டான்ஸ்ல எப்படி இருந்தது?
ஆ ஏன்னா பொண்ணு பக்கத்தில் இருந்துட்டு பார்க்க முடியலாம், அது எங்கே மூஞ்ச பார்க்குதுண்ணா.
ராஷ்மிகா டான்ஸ்
ஆ நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
பிடிச்ச சீன் என்ன படத்துல?
அதான் நான் கிளைமேக்ஸ் ஃபைட்டு சூப்பராக இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் ஃபைட். அடுத்த பார்ட் நீடு இருக்கா?
ஆ அது இருக்குண்ணா.
அது ஐப்பா முடிச்சு கொடுத்துருக்காங்களா?
ஆ முடிச்சிருக்காங்க பயங்கரமாக இருக்கு.
டைமிங் ரொம்ப லென்த்தா இருக்கனால அது எப்படி
பெருசாக தெரியலண்ணா, அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க கதையை. ஆனால் தெரில பெருசாக.
ஒர்த்துட்டு வாட்சா?
ஆ பா- பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.
ஏன்னா இது நல்லா வசூல் வரும் படம் வந்து நல்லா ஆக்ஷன் மூவிங்க, நல்லா தான் போகுதுங்க, எதுவும் போர் அடிக்கல. தன்னை நினைக்கிற விஷயத்த செயல்படுத்தணும்னு நினைக்கிறாருங்க.
ஓவர் பில்டப் இருக்கா?
பில்டப் ஓவர் பில்டப்னு சொல்றதை விட நம்ம படம் பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்றதுங்க, சீட்டில் வந்து கொஞ்சம் முன்னாடி உட்காந்து அப்படி இன்ட்ரெஸ்டாக பார்க்குற மாதிரி பார்க்க வச்சிருக்காரு. ஒரு சீனில் வந்துங்க படத்தை முழுசாக சொல்ல முடியாது, ஒரு இதுக்கு இவ்வளோ இதுக்கு செலவாகணும்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்பாரு. அந்த ஒரு பொலிட்டிக்கல் லீடர் ஒரு நூறு கோடி ரூபா அவங்க அப்படின்றார். நூறு கோடி அவர் பெருசாக பேசுவார். அதுக்கு இவரோட பதில் பெருசு பெரு பெருசாக இருக்காது, எல்லாமே ஆச்சரியமாக பார்த்தோம். அப்போ நான் ஆயிரம் கோடி தரேன் அப்படின்பாரு. என்ன ஆயிரம் கோடியா? நூறு கோடி எங்க இருக்கு, ஆயிரம் கோடி இருக்கு. அந்த அந்த வந்து அது தேட்டரை கிளாப்ஸ் பண்ணாங்க எல்லாம். ஸோ ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான மூவிங்க. ரொம்ப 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 வரவேற்கக்கூடிய படம் இது.
நல்ல புஷ்பா டீமுக்கு என்ன சொல்றீங்க?
புஷ்பா டீமுக்கு என்னோட வாழ்த்துக்களை கண்டிப்பாக சொல்கிறேங்க. புஷ்பா டீம் வந்து புஷ்பா ஒன்னை விட டூ வந்து இன்னும் சூப்பராக வந்திருக்கு. என்னுடைய கருத்துக்கு, என்னோட கணிப்புக்கு பார்த்தா, என்னோட தனிப்பட்ட கருத்தை சொல்ல புஷ்பா த்ரீ இதை விட நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா வில்லனும் ஒன்று சேர்ந்துருக்கானுங்க, எப்படி என்ன பண்ணுவாங்கன்றது இனிமேல் அடுத்து இல்லை.
இதுல புஷ்பாவோட டைலாக் சொல்லுங்க, பிடிச்ச டைலாக்.
புஷ்பால பிடிச்ச டைலாக்கு திடீர்னு கேட்குறீங்க.
இது வைல்டு வைல்டு ஃபயர் இன்டர்நேஷனல் ஃபயர் பாரு, வைல்டு ஃபயர் பாரு, அந்த மாதிரி ஏதாவது சொல்றாரு.
படத்தில் ஏகப்பட்ட டைலாக் விட்றனால ஏதோ ஒன்று ரெண்டு டைலாக்னா நினைவு வச்சு சொல்லலாம். அவர் சாரி கேட்டதில் ஒரு டைலாக் மாதிரி சொல்லுவாருங்க. அவர் சாரி கேட்டதே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அந்த பகத் பாசில ஸ்விம்மிங் பூல்ல அடிச்சு தள்ளி விட்டுருவாருங்க. அந்த அந்த ஒரு சீன் வந்து மறக்க முடியாத சீனுங்க.
சிம்பிள் டைலாக் இது.
சிம்பிள் டைலாக்கு
இப்படி இப்படி பண்ணுவாரு, அப்படி கையை இப்படி பண்ணுவாரு, அது மாதிரி பண்ணுங்க.
இந்த சீன் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. இப்படிதான் இருப்பார் புஷ்பானா, இதுதான் பிராண்டு, அப்படிதான் இருக்காரு.
அந்த டைலாக் சொல்லலாமா?
டைலாக்கா புஷ்பானா ஃப்ளவர்னு நினைச்சிங்களா, ஃபயர் அப்படின்பாரு.
இன்னொரு டைம் இப்படி பண்ணுங்க.
ஃபயரு புஷ்பானா ஃப்ளவர் நினைச்சிங்களா, ஃபயரு.